நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுகன்யா சம்ரிதி ஸ்கீம். இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து லான்ச் பண்ணது. இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 22, 2015 வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதில் வந்து நிறைய பேர் சேர்ந்துருப்பீங்க. எல்லாருக்குமே வந்து இந்த ஸ்கீம் பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு வந்து இதை பற்றி ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்மால் இன்ட்ரோ, ஓகேங்களா? ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் வீட்டில் வந்து பெண் குழந்தை இருக்குது அப்படின்னா அவங்களோட வளர்ச்சிக்காக ஒரு சிறு சேமிப்பு திட்டம், அதாவது நீங்கள் உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இந்த சிறு சேமிப்பு திட்டத்தை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வந்து உங்களுடைய பெண் குழந்தைகள் வந்து 10 வயதுக்குள்ளே இருக்கணும். ஸோ 10 வயதுக்குள்ளே இருக்கிற எந்த பெண் குழந்தைகளுக்கு வேணும்னாலும் வந்து பேரண்ட்ஸ் வந்து இந்த அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதில் அதிகபட்சமாக வந்து 2 பெண் குழந்தைகளை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 பெண் குழந்தைகளுக்கு வந்து இந்த அக்கௌண்ட் வந்து சேமிப்பு திட்டத்தை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து 3 பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் 2 பெண் குழந்தைகளுக்கு வந்து இது ஓப்பன் பண்ணிக்கலாம். செல்வ மகள் சேமிப்பு திட்டம் மட்டும் இல்லை, செல்வ மகன் சேமிப்பு திட்டமும் வந்து அதுக்கப்புறம் வந்து கொண்டு வந்தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு வந்து அமோக வரவேற்பு வந்து இந்தியா ஃபுல்லாகவே வந்து இருந்துச்சு, ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இதில் இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா வந்து 1000 ருபீஸ் இருந்தால் போதும். நீங்கள் வந்து இந்த அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அதிகபட்சமாக வந்து 1.5 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து இதில் வந்து டெபாசிட் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் இதில் வந்து 15 வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். நீங்கள் செலுத்துகிற பணத்துக்கு வந்து வட்டியும் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த வட்டி விகிதம் பார்த்திங்கன்னா வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்து சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து 9 பாயிண்ட் சம்திங் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா 8.5 அந்த ரேஞ்சில் தான் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இதில் வர வட்டி வந்து மீடியமாக தான் இருக்கும், ஆவரேஜாக தான் இருக்கும். பட் வந்து ஒரு நிலையான இன்கம் அப்படின்றதுன ஒரே காரணத்தினால வந்து நிறைய பேர் வந்து இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வந்து 25 வயசு வரைக்கும் தான் வந்து இந்த அக்கௌண்ட் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் அக்கௌண்ட் வந்து இந்த முதிர்ச்சி அடைஞ்சிரும் இந்த சேமிப்பு திட்டம், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்கள் அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா வந்து இந்த ஸ்கீமை வந்து முடிச்சுட்டு எடுத்துக்கலாம். பட் வந்து இது குறைஞ்சபட்சம் வந்து நீங்கள் 5 வருஷமாச்சு இந்த ஸ்கீமை வந்து சேமிச்சுட்டு வரணும், இந்த அமௌண்ட் வந்து கட்டிட்டு வரணும். 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியாது, ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் உங்கள் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணலாம். அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு உங்கள் கன்வீனியன்ட் போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து உங்கள் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னொரு டவுட் வரும், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து இடையில வந்து சரியாக வந்து என்னால் வந்து அமௌண்ட்டு கட்டாமல் வந்து விட்டுட்டேன், அதை வந்து கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக கண்டினியூ பண்ணலாம். அதுக்கும் வந்து ஒரு சின்ன ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணணும். நீங்கள் உங்கள் போஸ்ட் ஆஃபீஸை நீங்கள் எங்கே இந்த திட்டத்தை வந்து சேர்ந்தீங்களோ அந்த போஸ்ட் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணிங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும்தான் வந்து இந்த சேமிப்பு திட்டத்தை வந்து தொடங்க முடியுமா அப்படின்னா அப்படி இல்லை. நீங்கள் பேங்க்கில் கூட வந்து இந்த சேமிப்பு திட்டத்தை வந்து தொடங்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன். இந்த பயனுள்ள வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ் டெக் டுடேல வந்து டெக்னாலஜி வீடியோக்கள் மட்டும் வந்து இனிமேல் ஷேர் பண்ண போகிறதில்ல, இன்னும் பல பயனுள்ள வீடியோக்களும் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதுக்கு வந்து உங்களோட ஆதரவு வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ நம்ம தமிழ் டெக் டுடே சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.